Hi friends, welcome to AS Home. Today video last வீடியோவில் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் செடிகள் வச்சுருக்கிற அந்த குட்டி இடத்துல என்ன மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குட்டி வீடியோவாக பார்த்துடலாம் வாங்க. வீட்டை சுற்றியும் ஒரு ஆள் நடக்கிற அளவுக்கு மட்டுமே இடம் விட்டு அதில் இந்த மாதிரி செடி எல்லாமே வச்சுருக்கிறோம். எப்போதுமே ஏதாவது ஒரு காய் செடி இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த டைம் பெரிய அளவில் காய் செடிகள் இல்லை. அவரைக்காய், பாகக்காய், புடலங்காய் இந்த மாதிரி எல்லாமே எங்கள் வீட்டு ஏதாவது ஒரு மரத்தில் சுற்றி விடுற மாதிரி எடுத்து விடுவேன். சூப்பராகவே காய் காய்க்கும். இந்த டைம் அந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த மாதிரி வல்லாரை, மொசு மொசுக்கை, மிளகா, கொஞ்சம் இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, கொஞ்சம் இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை. கூடவே நம்ம வீட்டு குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும்போதெல்லாம் மூலிகை செடி ஸ்பாட்லேயே இருக்கணும் அப்படின்னு எல்லா வகையான மூலிகை செடியும் வீட்டில் வச்சுருக்கிற துளசி மட்டும் இப்போதைக்கு காஞ்சிருச்சு. ஆனால் அதுவும் குட்டி செடிகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியும் என் வீட்டு கிட்ஸுக்கும் சரி எங்களுக்கும் சரி தேவையான அளவுக்கு கொஞ்சமான அளவுக்கும் சில நாள் ரொம்பவே நிறையாவும் இருக்கும், எல்லாத்துக்கும் கொடுக்குற அளவுக்கும் இருக்கும். பாருங்கள், ஒரு ஷார்ட்ஸில் குட்டி லெமன் போட்டிருப்பேன். அதாவது அந்த குட்டி ஆரஞ்சு மாதிரி இருக்கும் அது, அதோட கன்று தான் அது. நல்லாவே வந்துடுச்சு. இப்போ தான் கொண்டு வந்து வச்சேன். இந்த குட்டி நெல்லிக்காய் மரமும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. என் வீட்டு சாமிக்கு இந்த மாதிரி செம்பருத்தி செடியில் இருக்கிற பூ பறித்து வைக்கலன்னா ஒரு நாளும் நடக்காதுங்க. டெய்லியும் ரோட்டில் போகிறவங்க மட்டும்தான் பறிச்சுட்டு போவாங்க. மக்கள் எடுத்துகிட்டு போகாத மருதாணி, ஜாதி மல்லி இந்த பூக்கள் மட்டுமே சாமிக்கு வச்சு. என் வீட்டில் இந்த மாதிரி தொட்டாச்சினிங்க செடி வச்சு அப்பப்போ தொட்டு பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. வெளியில் வைக்கும் போது அதுக்கு விடவே இல்லைங்க. ஸோ வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பாட்டில் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இந்த வாரம் எங்கள் வீட்டில் நிறைய எலுமிச்சம்பழம் இருந்தது. சரி, அதை வச்சுருந்தா கெட்டுரும் அப்படின்னா அதை ஊறுகாய் போட்டு எடுத்து வச்சாச்சு. அதில் இருந்த விதைகள் எல்லாமே இந்த மாதிரி எடுத்து ஒரு 1 மந்தில் இந்த மாதிரி வைக்கிற விதைகள் எல்லாமே எந்த மாதிரி முளைச்சி வருதுன்னு பாருங்கள். இதுலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற ஆரஞ்சு, மாதுளம்பழம், இந்த மாதிரி என்ன விதைகளாக இருந்தாலும் எல்லாமே போட்டு வைப்பாங்க. பாருங்கள், மாதுளம்பழம் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. அப்படியே நம்ம வச்ச எலுமிச்சை விதைகள் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதிக அளவில் எலுமிச்சை கன்று இந்த டைம் முளைக்கல, ஒரு 4-5 கன்று தாங்க முளைச்சிருக்கு. இந்த மாதிரி முளைக்கிற கன்றுகள் எல்லாத்தையுமே தோட்டத்தில் கொண்டு போய் வைக்க யூஸ் பண்ணிப்போம். இதுதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. நம்ம பாசிப்பருப்போடு வச்சு சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் கிட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னாவே இந்த திருநீற்று பச்சை, கற்பூரவள்ளி இலை, துளசி, மொசு மொசுக்கை, தூதுவளை இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடியுமே அட்லீஸ்ட் பாட்லேயாவது போட்டு வச்சிருங்க. கூடவே கொஞ்சம் வெற்றிலை வச்சிட்டிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக வளர்ந்து வந்துடும். வீடு ரொம்ப குளிர்ச்சியாகவும் மணமாகவும் இருக்குன்னா இந்த மாதிரி மருதாணி செடியில் இருக்கிற பூக்களை உடச்சி நல்லா நீளமாக கொஞ்சம் குச்சியோடு இருக்கிற மாதிரியே உடச்சிருங்க. அப்போ தான் பாட்டில் வைக்கும் போது அப்படியே நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு புத்தர் சிலைக்கு சூப்பராக ஒரு ஃப்ளவர் பாட்டில் இந்த மாதிரி பூக்கள் வச்சாச்சு. நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் போதும் சரி, வீட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போதும் சரி, அந்த அளவுக்கு மனம் ரொம்பவே சூப்பராக இருக்குது அந்த மருதாணி ஃப்ளேவர். சரி, எங்கள் வீட்டு செடிகள் எல்லாமே பார்த்தாச்சு. அதை எல்லாமே அறுவடை பண்ணி எப்படி இன்றைக்கி சமைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி வல்லாரைன்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் வல்லாரை கொஞ்சம் உங்களுக்கு பிரைன் ஷேப்லேயே இருக்கும். இது ஒரிஜினல் கிடையாது. இருந்தாலும் நம்ம வீட்டில் கொஞ்சம் கூட மருந்து இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வளர்த்தி எடுத்துருக்குறோம். இது பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த லீஃப் தான். ஆனால் அந்த இலையில நல்லா கிராம்பு ஃப்ளேவர் வருதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நல்லா கட் பண்ணி போட்டு ஒரு சேமியா இல்லை பிரியாணி எதுக்கு போட்டிங்கனாலும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வரும். இந்த மாதிரி வெற்றிலையை குழந்தைகளுக்கு சளி இருக்கிற டைமில் நம்ம திருநீற்று பச்சை, துளசி, கற்பூரவள்ளி கூட சேர்த்து கூட கொடுக்கலாங்க. நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கிற சுண்டக்காய் செடி இப்போ தான் பூ வச்சிருக்கு. கருவேப்பிலையும் கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. இது எல்லாமே வளர்றதுக்குள்ளேயே யாராவது ஒருத்தர் உடச்சிருவாங்க. எப்படியோ ஒரு வழியாக சுற்றியும் வேறு செடிகள் வச்சு காப்பாற்றி இந்த அளவுக்கு கருவேப்பிலை எல்லாமே மேலே கொண்டுட்டு வந்துட்டோம். புது திராட்சை செடியும் வச்சாச்சுங்க. ஏற்கனவே வச்சுருந்த திராட்சை செடி சுத்தமாக காஞ்சிருச்சு. ஸோ இப்போ அதே இடத்துல 2 செடி வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அறுவடை பண்ண வெற்றிலை, மொசு மொசுக்கை, வல்லாரை இந்த மூணையும் வச்சு சூப்பராக ஒரு சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி ரொம்ப நிறையாவே இலைகள் எல்லாமே கட் பண்ண கொஞ்சமாக எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் யாராவது வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துர்லான்னு எடுத்து வச்சிட்டேங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த சட்னி எப்படி செய்யலான்னா, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், மிளகாய், ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு தக்காளி, இது எல்லாமே ஒன்று பின்னாடி ஒன்று போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த இலைகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெயில் படும்படி பெரட்டி பெரட்டி விட்டு வதக்கி விடலாம். இதில் வெற்றிலை மட்டும் கொஞ்சம் வெற்றிலை காட்ட தெரியுங்க. நீங்கள் வெற்றிலை போடாமல் இந்த இரண்டு இலைகள் மட்டும் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா நார்மல் புதினா கொத்தமல்லி சட்னி என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த இலைகள் எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி, பூண்டு, உப்பு, ஒரு சின்ன சைஸ் புளி இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 மிளகு, இது எல்லாமே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னாடி ஒரு கையளவு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த சூட்லேயே அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுறலாங்க. கூடவே டேஸ்ட்டுக்கு ஒரு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக கட் பண்ணி வச்ச இஞ்சி இது எல்லாமே போட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இந்த சட்னி இட்லி சாதம் ரெண்டுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மார்னிங் டைம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே சட்னியில் கொஞ்சம் மீதி எடுத்து வச்சுருந்து சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பொரியல், தயிர் இருந்தால் போதுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். கொஞ்சம் கூட மருந்தே இல்லாமல் எங்கள் வீட்டு செடியில் கிடச்ச எல்லா இலைகளையும் பறித்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான சட்னி இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. அப்படியே மதிய லஞ்சுக்கு நம்ம தோட்டத்தில் கிடச்ச பூசணிக்காயும் கொஞ்சம் கட் பண்ணி அதில் கொஞ்சம் பூசணிக்காய் பொரியலும் ரெடி பண்ணுறேங்க. இன்றைக்கி லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஈவினிங் பறித்த பூக்களையும் ஃப்ரிட்ஜில் கட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த பூக்கள் கோர்க்கிறது எப்படின்னு ஒரு குட்டி வீடியோவும் போட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கோர்க்குறீங்க, அது எப்படின்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. எங்கள் ஏரியா சைடில் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் சில பேர் இது எப்படி ரவுண்ட் ஷேப் வருதுன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ உடைய எண்டில் நான் அந்த பூ எப்படி கோர்க்கிறேன், அது எந்த மாதிரி ரவுண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வீடியோவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்து வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.